அவர் என்ன சொல்றாரு? நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்றாரு. அப்பம் அப்படின்ற இந்த காரியத்தை ஆவிக்குரிய ரீதியில நம்ம பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய சரீரத்தை காப்பாற்றக்கூடியதான உணவு மாத்திரமல்ல, தேவன் அவனுடைய ஆத்துமாவை காப்பாற்றத்தக்கதான ஆத்தும ரட்சிப்பை தரத்தக்கதான அப்பமாய் தன்னுடைய சொந்த சரீரத்தையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு? கொடுத்திருக்கிறார். அப்போ தேவன் ஒரு மனுஷனுடைய ஜீவனையும் பாதுகாக்கிறவராய் அவனுடைய ஆத்துமாவையும் பாதுகாக்கத்தக்கதான அவருடைய அடிப்படை தேவையுடைய ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவைகளை சந்திக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் அப்படின்றத நம்ம இந்த யோவான் சுவிசேஷத்துல பார்க்கலாம். யோவான் சுவிசேஷத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தையும் செஞ்சு காட்டுறாரு. பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரத்துல 5 அப்பம் 2 மீன், இந்த அற்புதம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறது தான். அவர் ஜனங்களுக்கு வெறும் 5 அப்பம் 2 மீனை வச்சுட்டு 5000 ஜனங்களுக்கு போஷித்து மிச்சமும் மீதியும் எடுக்கத்தக்கதான தெய்வமாய் ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செய்து காட்டுறார். வருகிற ஜனங்களெல்லாம் சோர்ந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள திடப்படுத்தும்படியாய் அப்பத்தை கொடுத்து அனுப்பும் பொழுது வெறும் 5 அப்பம் 2 மீன் தான் என்கிட்ட இருக்குன்னு கொண்டு வந்ததை ஆசீர்வதித்து பெருக பண்ணி 5000 பேருக்கு கொடுத்து நிறைவாய் அவர்களை திருப்தியாக்கி மறுபடியும் அவர்களில் மிச்சமும் எடுக்கத்தக்கதான காரியத்தை செய்ய வச்சார். அப்படி தேவன் நம்ம மனுஷனுடைய எல்லா பலவீனங்களையும் அறிந்திருக்கிறபடினால, அவன் சோர்ந்து போயிடுவான்பதை அறிந்திருக்கிறபடினால அவனை தேற்றவும் அவனை ஆற்றவும் அவனை பலப்படுத்தவும் தன்னை ஒரு அப்பமாய் தன்னுடைய அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாய் உதவியாய் தேவன் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு நம்ம வேதாகத்துல படிக்கிறோம். அப்போ அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் என்னதுதான்? நமக்கு உணவு தான். நம்ம ஆத்ம உணவு என்னது அப்படின்னா தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளுடைய ஆத்ம உணவு தான். அவர் வார்த்தையாய் கடந்து வந்தவர், சத்தியமும்